ஜெய் பிரத்யங்கரா பீடத்தில் மாதந்தோறும் சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் தேய்பிறை சதுர்தசி அன்று ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் நடைபெறுகிறது.
प्रत्यङ्गिरायै विद्महे भक्तप्रियायै धीमहि तन्नो देवी प्रचोदयात्।
ஆதியும் நீயே, அந்தமும் நீயே, சர்வமும் நீயே, சகலமும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. எங்கும் நீயே, எதிலும் நீயே, காண்பதும் நீயே, காட்சியும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. வளமும் நீயே, வாழ்வும் நீயே, துணிவும் நீயே, பணிவும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. அருளும் நீயே, பொருளும் நீயே, இறைவனும் நீயே, இறைவியும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. கல்வியும் நீயே, வித்தையும் நீயே, ஞானமும் நீயே, யோகமும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. நிழலும் நீயே, நிஜமும் நீயே, சூரியன் நீயே, சந்திரன் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. கலைமகள் நீயே, மலைமகள் நீயே, திருமகள் நீயே, குலமகள் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. அன்பும் நீயே, அரணும் நீயே, எண்ணமும் நீயே, செயலும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. வானமும் நீயே, காற்றும் நீயே, தீயும் நீயே, நீரும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. பூமியும் நீயே, பூந்தளிர் நீயே, பிரம்மமும் நீயே, பரம்பொருள் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. தாயும் நீயே, தந்தையும் நீயே, சொந்தமும் நீயே, பந்தமும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. உக்ரமும் நீயே, சாந்தமும் நீயே, நினைவும் நீயே, கனவும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. பக்தியும் நீயே, பலமும் நீயே, சித்தியும் நீயே, பிரபஞ்சமும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. எங்கும் எப்போதும் எல்லாமுமாய் எங்களை காத்து நிற்பவளே மாதாயே பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே.
மங்கள மகா சண்டி ஹோமத்தை ஜெய் பிரத்யங்கரா தினசரி ராகுகால பூஜை மற்றும் ஜெய் பிரத்யங்கரா பாத கமல பூஜை செய்யும் அடியார்களின் வாழ்க்கையில் இருக்கும் தடைகளை வெல்ல ஜெய் பிரத்யங்கரா பீடத்தின் ஸ்தாபகர் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள் அவர்களின் திருக்கரங்களால் நடத்தப்படுகிறது. ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் ஒரு பிரம்மாண்ட ஹோமமாகும். இந்த ஹோமத்தில் பல தெய்வங்கள் ஆராதிக்கப்படுகிறார்கள். ஒன்பது அடி ஆழம் கொண்ட ஹோம குண்டத்தில் பல அடிகள் எழும் அக்னியில் அம்பாள் பிரத்யட்சமாக எழுந்தருளி காட்சி தருகிறாள். ஹோமத்தில் கலந்து கொண்ட பக்தர்கள் பலர் அம்பாளை தரிசித்து உணர்ந்துள்ளார்கள். அன்னை சண்டிகா தேவியானவள் ஜெய் பிரத்யங்கராவின் வடிவில் இந்த பிரபஞ்சத்தை ஆக்கும், காக்கும் மற்றும் அழிக்கும் சக்திகளை கொண்டவள். அனைத்து உயிர்களையும் தன்னுள் அடக்கி சக்தியின் வடிவமாக எல்லையற்ற குணாதிசயங்களை கொண்டவளாக விளங்குகிறாள். பரிபூர்ண வாழ்வை வாழவிடாமல் தடுக்கும் திருஷ்டி, தோஷங்கள் போன்றவை நம்மை தாக்காமல் இருக்கும் வகையிலும் தீய வினைகளை அகற்றி எதிர்மறை கூறுகளில் இருந்து விடுபட்டு தடைகளை வென்று மீளவும், சாப விமோச்சனம் பெறவும், உடல் மற்றும் ஆன்மா தூய்மை அடையவும், வாழ்க்கை நிலையில் உயரவும் இந்த மங்கள மகா சண்டி ஹோமம் நம்மை பாதுகாக்கின்றது. எதிரிகளை அடியோடு அழிப்பதில் சண்டிக தேவிக்கு இணை எவரும் இல்லை. எதிரிகள் என்பது நமக்கு தீங்கு மற்றும் கெடுதல் செய்பவர்கள் மட்டுமல்லாது நம்மில் இருக்கும் தீய குணம், பொறாமை, பேராசை, மனதில் இருக்கும் கெட்ட எண்ணம் போன்றவையும் சண்டிக தேவியானவள் நமக்கு உள்ளும் புறமும் இருக்கும் எதிரிகளையும் எதிர்ப்புகளையும் அழிக்க வல்லவள் என்று கூறுகிறார் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள்.
Jai Prathyangirey! Jai Nandraga Guru Vazhga! Guruvey Thunai! இன்று மங்கள மகா சண்டி ஹோமம். இந்த மங்கள மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொண்டால் அனைத்து விதமான சர்வ மங்களமும் நமக்கு கிடைக்கும். என்னென்ன தேவைன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருப்போம். நீங்க இங்க இந்த மண்ணை மிதிச்சு மனசார வேண்டிக்கிட்டீங்கனாலே எல்லாமே கிடைக்கும். ஆனா மாதந்தோறும் தொடர்ந்து வரணும், மாதந்தோறும் தொடர்ந்து வரணும். உங்க மனசுக்குள்ள ஒரு சங்கல்பம் வச்சுக்கோங்க, நான் தொடர்ந்து தேய்பிறை அஷ்டமிக்கு வருவேன், நான் தொடர்ந்து வளர்பிறை அஷ்டமிக்கு வருவேன், நான் தொடர்ந்து மங்கள மகா சண்டி ஹோமத்துக்கு வருவேன். நீங்க முடிவு பண்ணிக்கணும். அது தெரியலன்னா என்னை வந்து பார்க்கும்போது சொன்னீங்கன்னா உங்க பிரச்சனைகள் சொல்லும்போது எந்த ஹோமத்துல கலந்துக்கிட்டா நல்லதுன்னு சொல்லுவேன். அது மாதிரி தொடர்ந்து வரலாம். அப்படி வரும்போது நீங்க நினைச்சது மிக எளிமையாக சீக்கிரம் நடந்துடும். நீங்களா முடிவு பண்ணும்போது ஒரு விதமா இருக்கும். குருவாக்கை கேட்கும்போது அது சத்தியமாக நடந்தே தீரும், நிச்சயமாக நடந்தே தீரும். அந்த அளவுக்கு அம்பாள் நமக்கு அனுகிரகம் இங்க பண்ண தயாரா இருக்கா. நமக்கெல்லாம் எல்லா விதமான அனுகிரகத்தையும் தரக்கூடிய அந்த ஜெய் ப்ரத்யங்கிரா பீடத்துல நவராத்திரி ஹோம பெருவிழா நடக்குது. நவராத்திரி விழா சிறப்பாக நடக்குது. அந்த நவராத்திரி ஹோம பெருவிழாவில் உங்களுடைய கைங்கரியத்தை ஒரு நாள் ஹோமக்கட்டளை செய்யுங்க. ஹோமக்கட்டளையோடு இந்த தாய் வீட்டு சீர் தரோம் இல்லையா, அதுக்கு எவ்வளவு பொருட்செலவாகும், அதோட நானும் ஒரு கைங்கரியம் எடுத்துக்கிறேன்னா அந்த ஒரு கைங்கரியம் செய்யுங்க. நான் அம்பாளுடைய மூலஸ்தான திருப்பணிக்கும் கைங்கரியம் செய்யறேன்னா மூணு விதமா இருக்கு. உங்களால எது முடியும் சக்திக்கு பிடியுங்க. அந்த செய்யும் போது அம்பாளை கிட்ட வந்து நீங்க பார்க்கலாம். ரெண்டு அம்பாளையும் கிட்ட வந்து பார்க்கலாம் நிச்சயமாக. புரியுதா? அதனால அதை பயன்படுத்திக்கோங்க. அதே போல முடியாதவங்க சேவை செய்யுங்க. இந்த பத்து நாள் இங்க வந்து ஜெய்பிரத்திங்கிற விரத மாலை அணிந்து, எப்படி ஜெய்பிரத்திங்கிற விரத மாலை அணிந்து, அந்த மாலை அணிந்து இங்கேயே தங்கியோ இல்லை வீட்டில இருந்தோ தொடர்ந்து வந்து அம்பாளின் சேவை செய்யுங்க. எதுவுமே முடியாதவர்கள் அந்த சேவை செய்யும் போது உங்கள் தேவை பூர்த்தியாகும். எப்படி உங்கள் தேவை என்னென்ன இருக்குன்னு தெரியுமா? அத்தனையும் பூர்த்தியாகும். மாலை அணிந்து விரதம் இருந்து வருகின்றவர்கள் இந்த அம்பாளை உள்ள வந்து தரிசனம் பண்ணலாம், ஒரு வலம் வரலாம். அதனால இந்த நவராத்திரி பெருவிழாவை பயன்படுத்திக்கோங்க. பத்து நாளும் உங்களால முடிஞ்ச கைங்கரியம் செய்யுங்க. இந்த பத்து நாள்ல அவளுடைய புகழை பரப்புங்க. அதுவே பெரிய சேவை. எல்லார் வீட்லயும் விளக்கேத்துங்க. கலச வேள்வி பூஜைன்னு சொல்லியிருப்போம், முடிஞ்சவங்க செய்யுங்க. நவராத்திரியில வளர்பிறை அஷ்டமி ஹோமம் வரும். வளர்பிறை அஷ்டமி ஹோமத்துல மூலிகை சங்கல்பம் செய்வீங்க. அம்பாலை வலம் வந்து மொத்தமாக இந்த இரண்டு அம்பாலையும் மூன்று முறை வலம் வந்து உங்க கையில கொடுத்திருக்கிற மூலிகையை நீங்களே வந்து யாகத்துல செலுத்துவீங்க. நவராத்திரியில அந்த ஒரு நாள் எப்படி? அப்ப அந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி வளர்பிறை அஷ்டமி, அந்த நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சரியா? வளர்பிறை அஷ்டமியோடு சேர்ந்து அஷ்டமி தான் அம்பாளுக்கு ரொம்ப விசேஷம். நவராத்திரியில ரொம்ப ரொம்ப விசேஷமான தினம் எது தெரியுமா? அஷ்டமி. அதனால எல்லாரும் அன்னைக்கு குவிந்தா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. மொத்த நாளும் மொத்த பத்து நாளும் விசேஷம் தான். அதுல நவராத்திரியில அஷ்டமி ரொம்ப விசேஷம். அம்பாளுக்கு மிகவும் உகந்தது, பயன்படுத்திக்கோங்க. அக்டோபர் ரெண்டாம் தேதி வியாழக்கிழமையில பூர்த்தியாகும். வியாழக்கிழமையில பூர்த்தியாகும். விசேஷமா நடக்கும். முடிஞ்ச உடனே அத்தனை பேருக்கும் வடபாயசத்தோட சாப்பாடு வருஷத்துல ஒரு நாள் எப்படி என்னால முடிஞ்சது. அதுக்கும் எல்லாரும் முடிஞ்சவங்க கைங்கரியம் செய்யுங்க. அன்னதான கைங்கரியம் இருக்கு. அதனால எல்லோரும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஜெய் சர்வமங்களா எண்ணெயை விட்டு வீட்டுல இந்த நவராத்திரியில பத்து நாளும் அந்த வடமேற்கு தென்கிழக்கு திசை சொன்னோம் பாத்தீங்களா, அந்த இடத்துல வீட்டுல வைக்காம இருந்துடாதீங்க. மாதவிடாய் காலத்தில் இரண்டாம் நாள் மட்டும் நாம் ஏத்தாமல் இருந்தால் போதும். நமக்கு பதில் வேற யாரா ஏத்தணும், ஏத்தாம இருக்கக்கூடாது. மீதி நாள்ல நம்மளே கூட ஏத்தணும். ஏன்னா நம்ம பூஜை அறைக்கு தான் போல. புரியுதா? இது கெட்டதை வெளியேற்றக்கூடிய எண்ணெய், சர்வ மங்களத்தை கொடுக்குது. வீட்டுல எல்லா விதமான கெட்டதையும் வெளியேற்றுது. அந்த சர்வமங்கள எண்ணெயில சாதிக்க முடியாத விஷயம் கிடையாது. அந்த ஒரு எண்ணெயில அத்தனையும் சாதிக்கலாம். நீங்க தயவு செய்து பயன்படுத்திக்கோங்க. இந்த நவராத்திரி புண்ணிய காலத்துல எல்லார் வீட்லயும் சர்வமங்கள எண்ணெயை விட்டு விளக்கேற்ற வைங்க. அந்த புண்ணியம் உங்களுக்கு வரட்டும். புரியுதா?
ஜெய் சிம்மமுக கவசம் புரொடெக்டர் தாயத்து வாங்கி அணிந்து கொள்ள முயற்சி செய்யுங்க. இந்த நவராத்திரியில பதிவு செய்து கொள்ளுங்கள், கடைசி நாள் வழங்கப்படும். புரியுதா? இன்று வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் எல்லா வளங்களும் நலங்களும் தரணும்னு அம்பாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இப்ப அம்பாளுக்கு நன்றி சொல்லி இந்த யாகத்தை நாம் பூர்த்தி செய்ய இருக்கின்றோம். ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே. ராகுகால பூஜை கொடுத்தமைக்கு நன்றி. ராகுகால பூஜை கொடுத்து பாதகமல பூஜை கொடுத்தமைக்கு நன்றி. பாதகமல பூஜை கொடுத்து எங்களோடு பேசும் தெய்வமாக இருப்பதற்கு நன்றி. குழந்தை வரம் தந்தமைக்கு நன்றி. திருமண பாக்கியம் தந்தமைக்கு நன்றி. நல்லோர் தீயோரை காண்பித்து தந்தமைக்கு நன்றி. ஆபத்தில் வந்து காப்பதற்கு நன்றி. எங்கள் தலைமுறை உள்ளவரை, எங்கள் வம்சம் உள்ளவரை எங்கள் நன்றியை உங்கள் பாதத்தில் காணிக்கையாக்கின்றோம். ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே. உலகமெங்கும் ராகுகால பூஜை செய்யும் அடியார்கள், பாதகமல பூஜை செய்யும் அடியார்கள் இன்று இந்த மண்ணை மிதித்து ஹோமத்தில் கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் எல்லா வளங்களும் நலங்களும் தர வேண்டும் என்று அன்னையின் பாதம் தொட்டு வேண்டிக் கொள்கின்றேன். ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே. நம் பீடத்தின் அடியார்கள் அனைவரும் அனைத்து விதமான இந்த பத்து நாள்ல எல்லா ஹோமத்திலையும் கலந்துக்க முயற்சி செய்யுங்க. முக்கியமாக அனைவரும் தாய் வீட்டு சீரை வந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். தெரியாதவருக்கு சொல்லுங்க, இந்த தாய் வீட்டு சீரை பெற்றுக்கொண்டு ராகுகால பூஜை ஆரம்பிக்கட்டும். நம்மெல்லாம் பூஜை பண்றோம், வந்து வாங்கிக்கிறோம். புதுசா வரவங்க வரக்கூடாது சொல்ல, வரலாம், வாங்கிட்டு போய் பூஜை ஆரம்பிக்கணும். இந்த பத்து நாள்ல எவ்வளவு பேர் ராகுகால பூஜை ஆரம்பிக்க வைக்கிறோமோ அவ்வளவு புண்ணியம் நமக்கு. அதை செய்யலாம். அதுக்குன்னு ஒரு வேலை எடுத்துக்கோங்க, அதை செய்யுங்க. அதுதான் உங்க கடமை, அதுதான் உங்க பக்தி, அதுதான் இவளுக்கு செய்யற சேவை. வெளியில பரப்புங்க. நம்மளால முடிஞ்ச ஒரு பத்து பேரை பீடத்துக்கு கூட்டுவாங்க நவராத்திரியில, அவங்களுக்கு புரிய வச்சு கூட்டுவாங்க. அதனால நம் ஜெயபிரத்திங்கிரா பீடத்தின் அடியார்கள் அத்தனை பேரும் தாய் வீட்டு சீரை வந்து பெற்றுக் கொள்ளுமாறு அன்புடன் அன்னையின் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறேன். ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே.
உரக்காக்கும் ஓம்காரத்தாயே அருள் தரவாரும் அம்மா. குடும்பம் காக்கும் குணவதி நீயே ஐஸ்வர்யம் தருவாயம்மா. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி பிரத்யங்கரா தேவி அம்மா.
மேலும் திருமணத் தடை, குழந்தையின்மை, கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப ஒற்றுமை, வேலையின்மை, வெளிநாட்டு வேலை, தொழில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, சொத்து மற்றும் வழக்கு பிரச்சனைகள் மற்றும் பிறருக்கு கெடுதலின்றி வைக்கும் வேண்டுதல் போன்றவை அவரவர் பிரச்சனைக்கு ஏற்ப தொடர்ந்து பதினோரு மாதம் இந்த மங்கள மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொண்டால் தீர்க்க வல்லவள் சண்டிக தேவி என்கிறார் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள். சிங்கப்பெருமாள் கோவில் அருகில் நாற்பது வெண்பாக்கம் மலை அடிவாரத்தில் உள்ள ஸ்ரீ ஜெய் பிரத்யங்கரா பீடத்தில் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள் திருக்கரங்களால் எண்ணற்ற அற்புத மூலிகைகளை கொண்டு நடக்கும் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் தடைகள் மற்றும் மனக்குறைகளுக்குமான தீர்வை காணுங்கள்.
Jai Prathyangirey! Jai Jai Pratyangira போற்றி, ஜெய் மங்கள ரூபிணியே போற்றி, ஜெய் உலகாளும் தாயே போற்றி, ஜெய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி, ஜெய் உக்ர ரூபமே போற்றி, ஜெய் சிம்ம ரூபிணியே போற்றி, ஜெய் உள்பாத பணிந்தோம் போற்றி, ஜெய் அருள்வழங்கும் அன்னையே போற்றி, ஜெய் கோரும் வரம் தருபவளே போற்றி, ஜெய் இன்பானந்தத்தில் திகழ்பவளே போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் வாழ்பவளே போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா குருவே பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி.
Jai Pratyangira Devi. Jai Pratyangira Devi. தாயே எங்க தாயே, தாயே எங்க தாயே, கண்ணம்மா காளியம்மா ஆகி மகமாயம்மா, வெண்பாக்கம் கிராமத்தில கோயில் கொண்ட நீலியம்மா.
ஆயிரம் கண்ணுடைய பிரத்யங்கரா தேவியே, நாகம் குடை பிடிக்க நல்வாக்கு தருவாயே தாயே, அருள்வாயே, எங்க குலம் காக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
கண்ணம்மா காளியம்மா ஆயி மகமாயம்மா, வெண்பாக்கம் கிராமத்துல கோவில் கொண்ட நீலியம்மா.
ஆயிரம் கண்ணுடைய பிரத்யங்கரா தேவியே, நாகம் குடை பிடிக்க நல்வாக்கு தருவாயே.
தாயே அருள்வாயே, எங்க குலம் காக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
ஏ சிங்காரம்மா செங்கல்பட்டுல பிரம்மாண்டம்மா கொலுவிருக்கும் அம்மா உன்னை தானே கும்பிட்டோம்.
ஆவுயாரம்மா உங்கி நிக்கிற உங்காரியே அங்காரியே சிம்ம வாகனி ஒன்ன கண்டுட்டோம்.
மனச ரெக்க கட்டி பறக்க விட்டாளே, நதியில தக்க கட்டி மிதக்க வச்சாளே.
மனச ரெக்க கட்டி பறக்க விட்டாலே, நதியில தக்க கட்டி மிதக்க வச்சாலே,
ஏ செல்லாயி சின்னாயி செந்தூரி சிங்காரி
எல்லாருமே நல்லா இருக்க அம்மா நீதான் காத்திடணும்.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
கண்ணம்மா காளியம்மா ஆயி மகமாயி அம்மா, வெண்பாக்கம் கிராமத்துல கோவில் கொண்ட நீலியம்மா.
ஆயிரம் கண்ணுடைய பிரத்யங்கரா தேவியே, நாகம் குடை பிடிக்க நல்வாக்கு தருவாயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்பவர்கள் முன்பதிவு செய்து கொள்வது அவசியம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் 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 மற்றும் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று.
Jai Prathyangirey, Jai Jai Prathyangirey. Jai Pratyangira பீடத்தின் ஸ்தாபகர் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிராதாச சுவாமிகள் அவர்கள் நடத்தும் மாபெரும் ஜெய் பிரத்யங்கிரா நவராத்திரி ஹோம பெருவிழா நடைபெறும் தேதி இருபத்தி இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. மேலும் பதினோராம் நாளான இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாபெரும் ஜெய் பிரத்யங்கிரா நவராத்திரி ஹோம பூர்த்தி பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. நமது தாய் வீட்டில் நடைபெறும் நவராத்திரி ஹோம பெருவிழாவில் ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தின் பக்த கோடிகள், சிஷ்ய கோடிகள் மற்றும் அடியார் பெருமக்கள் கலந்து கொண்டு அன்னை அருளையும் குருவின் பரிபூரண கிருபா கடாட்சத்தையும் பெறுமாறு அன்புடன் அழைக்கிறோம். ஒரு நாள் ஹோம கட்டளை மற்றும் ஹோம சங்கல்பத்திற்கு முன்பதிவு செய்து கொள்ள தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று.
ஜெய் சர்வமங்களா எண்ணெய் புது பொலிவுடன் இப்பொழுது ஒரு லிட்டரில். தற்போது வழங்குகின்ற ஜெய் சர்வமங்களா எண்ணெயை ராகுகால பூஜை செய்பவர்கள், பூஜை செய்யாதவர்கள் என அனைவரும் பயன்படுத்தலாம். இந்த ஜெய் சர்வமங்களா எண்ணெயை பயன்படுத்தி வீட்டில் விளக்கேற்றும் போது கிடைக்கும் பலன்கள்: வீட்டில் தெய்வ சக்தியை பெருக்கும், திருமண தடையை அகற்றும், குழந்தை பாக்கியம், கணவன் மனைவி பிரச்சனைக்கு தீர்வு, குடும்பத்தில் ஒற்றுமை, குழந்தைகளுக்கு நல் ஒழுக்கம் மற்றும் கல்வி, தேக ஆரோக்கிய அபிவிருத்தி, தடைகளை அகற்றும், பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும், நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு, கந்திருஷ்டி, பில்லி சூனியம், ஏவல் பேய் பிசாசு போன்ற துஷ்ட சக்திகளை விரட்டி சகலவித ஐஸ்வர்யத்தையும் வழங்கக்கூடிய அற்புதமான எண்ணெய் இந்த ஜெய் சர்வமங்களா எண்ணெய்.
இதுவரை எவரும் தந்திராத ஒரு அதிசக்தி வாய்ந்த எண்ணெய்.
இப்பொழுதே வாங்கி உங்கள் வீட்டில் விளக்கேற்றி பயன் பெறுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய எண் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று.
வாழ்வில் ஒரு முறையேனும் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கரதாச சுவாமிகளை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற்று அவர் அவருக்கு தேவையானவற்றை அடைய, தீர்வுக்கான வழிமுறைகளை தெரிந்து கொள்ள மற்றும் உங்களுக்கான பரம ரகசிய ஜெய் பிரத்யங்கரா அன்னையின் சூட்சும பூஜை முறைகளை குருமுகமாக அறிந்து கொண்டு வாழ்வில் ஏற்றமும் சீற்றமும் பெற இப்போதே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி அன்று ஜெய் பிரத்யங்கரா நடுநிசி ஹோமம் வரும் அக்டோபர் பதிமூன்றாம் தேதி மற்றும் தேய்பிறை சதுர்தசி அன்று சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் வரும் அக்டோபர் இருபதாம் தேதி நடைபெறும். அனைவரும் கலந்து கொண்டு அம்பாளின் அருளையும் குருவின் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பெறவும். ஞாயிறுதோறும் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை ராகுகால நேரத்தில் கூட்டு வழிபாடு நடைபெறும். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: ஜெய் பிரத்யங்கரா பீடம், மலையடிவாரம் நாற்பது, வெண்பாக்கம் கிராமம், சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே கேட் வழி, வெங்கடாபுரம் அஞ்சல், செங்கல்பட்டு. செல் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. அலுவலகம் எண்பத்தி ஒன்று, மனோகரன் தெரு, தியாகராய நகர், சென்னை பதினேழு. நமது ஜெய் பிரத்யங்கரா பீடத்தின் நிகழ்வுகள், ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கரதாச சுவாமிகளின் அருளுரைகள், ஜெய் பிரத்யங்கரா ராகுகால பூஜை முறை, ஜெய் பிரத்யங்கரா பாத கமல பூஜை முறை அனைத்தையும் ஜெய் பிரத்யங்கரா டிவி யூடியூப் சேனலில் பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் நமது பீடத்தின் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.